தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை தியாகராய நகர் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சத்யா மீது தற்போது நான்கு குற்ற மதன் மதன் விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலா, டி நகர் தொகுதி அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அதிமுகவின் தென் சென்னை வடமேற்கு மாவட்ட செயலாளர் சத்யா மீது தமிழ்நாடு ஒழிப்புத்துறை ஏற்கனவே இரண்டு வழக்குகள் பதிவு செய்திருந்தார்கள். அதை பார்க்கும்போது இந்த வருமானத்துக்கு அதிகமாக ரெண்டு கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் சொத்து சேர்த்ததாக ஒரு வழக்கு, அதே போல தொகுதி மேம்பாட்டு நிதி முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாயை முறைகேடாக பயன்படுத்த தொடர்பாக மற்றொரு வழக்கும் உள்ளது. லஞ்ச ஒழிப்புத்துறை தொடர்ந்துள்ள இந்த வழக்கு விசாரணையில் தற்போது எந்த ஒரு முன்னேற்றம் இல்லை என்பதால் இவர் மீதான இந்த வழக்குகளை விரிந்து விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்றுதான் கொளத்தூரை சேர்ந்த பாலசுப்ரமணியன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த ஒரு பொதுநல வழக்கை தொடர்ந்தார். இந்த வழக்கின் விசாரணை இன்று பொறுப்பு தலைமை நீதிபதி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்ப லஞ்ச ஒழிப்புத்துறை பார்க்கும்போது இந்த ஒரு வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கில் அந்த புலன் விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. இன்னும் நான்கு மாதத்திற்குள்ளாக இந்த வழக்குகளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்று இன்று உறுதியளிக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ஒரு வாதத்தை ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கை இன்று முடித்து வைத்துள்ளார்கள். பாலா.
நன்றி மதன், விரிவான விவரங்களுக்கு.